பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, பரஞான பழம் நீயப்பா.
திருசபை தன்னில் திருசபை தன்னில் உருவாகி பொருள்கோர்க்கு பொருள் கூறும் பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. கண் கொண்டு கனலாய் வந்தாய்,
கண் கண்டு கரனாய் வந்த
ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய்.
ஆறு கமலத்தின் உருவாய் நின்றார்.
திரு கார்த்திகை பெண் பாலுண்டாய், திரு கார்த்திகை பெண் பாலுண்டாய். அந்த திருமேனி அணைப்பாடு குருவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞான பழனியப்பா, தமிழ் ஞான பழனியப்பா. ஊருண்டு பேருண்டு புறவுண்டு சுகம் உண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாயாத பாசமும் உண்டு. ஒரு தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆடுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆடுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுவதிலேறி ஈசனிடம் நாடு, ஏறுமையிலே நீ சரீரமாடு இன்முகம் காட்டவாணி ஏற்றுக்கொள்ளே தூக்கிச் செல்வாய் என்னுடன் ஓடிவாணி என்னுடன் ஓடிவாணி. ஓம் சுக்லாம்பரம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஓம் ஆகாக இகிகி ஓ ஓ. ஆஹா, அண்ணா கவனியா செட்டு பண்ண அண்ணா என்ன அது வந்து இது வந்து பிராமணர் வாக்கியம்.
ஆஹா.
நீ சூத்திரவான், நோக்கெல்லாம் இது புரியாது. நீ எல்லாம் கண்டுபிடிக்கிறவான், உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா. எந்த போதிலும் நான் வந்து இந்த இந்த விநாயகர் பெருமானுக்கு, இந்த எம்பெருமானுக்கு, இந்த மகமாய்க்கு அவன்றால தொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆ ஆஹா.
அப்படி நான் தொண்டு செய்தாலும் எனக்கு ஒரு வழியுமே கிடைக்கவில்லை.
சரி.
இவ்வளவு நாளா வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ
இன்றைய பொழுது இந்த பகவானுக்கு பகவானுக்கு யாரும் பக்தர்கள் யாருமே வரவில்லை. நானும் அன்றாடம் காலையில் துவங்கி இன்று வரை இன்னும் ஒருவரே வரவில்லை. இருந்தாலும் அந்த அம்மனை வணங்கிவிட்டு பிறகு வருவார்களா என்று பார்ப்போம்.
ஆ
இருந்தாலும் இருந்தாலும் நான் இந்த எனக்கு ஒரு சிஷ்யன் இருக்கின்றான்.
ஆ ஆ யாரு?
அவன் சதாகாலமும் மாமிக்கிட்டே செஞ்சு கொண்டிருக்கான். மாமியே வேலை விட்டு இருக்கான். மாமியிட ஆமா ஆமா மாமியிடமே நான் நான் அழைத்தால் வரமாட்டேன். மாமியிடமே சென்று கொண்டிருக்கின்றார். என்ன குழந்தை வாடா வாடா, சீக்கிரம் சீக்கிரம் வாடோ.
ஹரி ஓம் நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா. ஹரி ஓம் ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
என்ன என்ன சுத்திரவா என்ன நினைச்சிருக்கேன்?
அது
அரிசி வேணும், பருப்பு வேணும், அதுக்கு நின்று என்ன அரிசு
ஆமா, எனக்கு நாக்கு மொத்த நாக்குன்னு தெரியுமா தெரியாதா?
உனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உனக்கு மொத்த நாக்கு.
எனக்கு மொக்க மொத்த நாக்குன்னு உனக்கு தெரியுமே.
ஆமா,
நான் பள்ளிக்கூடத்துல படிக்க போகும்போது எங்க அம்மா சொல்லுது, நீ பள்ளிக்கூடத்துல போய் படிக்க போக மாட்டேன், அதனால மாமா கிட்ட பூச்சிக்கிட்டு ஆடுதான்,
என்னது?
என்னதா?
மாமாவை குடிச்சிக்கிட்டு ஆட்டுல என்ன மணிய மணிய ஆட்டு மணிய ஆட்டுன்னு சொன்னால்
மண்ணியை பூச்சிக்கிட்டு ஆடுதான். எனக்கு மண்ணு நாக்குன்னு உனக்கு தெரியுமே தெரியல.
உனக்குதான் உனக்கு மொட்டை நாக்கு தான் யாரும் இல்லைன்னா
அப்ப வேலைக்கு பாட்டு பாடும்போது தப்பு தப்பா தப்பு தப்பா போடுவீங்க.
யாரு நீ தப்பு தப்பா பேசிட்டு இருக்க?
இப்ப நல்லா பாடு பாருங்க.
அபிஷு பாடு, நல்லா பாடு.
அதுக்கு வேணும் பருப்பு வேணும், அதுக்கு தக்கு வேணும், வேணும். இஞ்சி கத்திரி காய்கறி வேணும், கரட்டி உருட்டி ஊட்ட வேணும்.
என்னது?
பெரட்டி உருட்டி உங்க வேணும். அப்புறம் உங்க வேணுங்கிற
எனக்கு நாக்கு
ஏண்டா அபிஷு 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 சூத்ரா சூத்ரா சூத்ரா.
ஆமா, நீங்க என்ன சொன்னீங்க?
ஏ நான் வந்து நான் நம்ம கோயிலுக்கு இன்னும் ஒருத்தரும் யாருமே அர்ச்சனைக்கு வரவில்லை.
இன்னைக்கு வருவார், இன்னைக்கு வருவார்.
யா என்ன இன்னைக்கு வருவேன், நாளைக்கு பொரியலா?
இல்ல மாமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை.
ஏன்னா வெள்ளிக்கிழமைடா, வெள்ளிக்கிழமை. அபிஷு அபிஷு என்ன ஓப்ப அப்படி சொல்றா? என்ன ஓப்ப ஓப்பன்னு கேட்க வந்து ஆமா, நீ மொட்டை நாக்கு வேணும்னு எனக்கு தெரியும்.
என்ன பார்த்துக்கிட்டு என்ன பார்த்துக்கிட்டு நான் மொத்தம் போயிட்டால போலமா வளர்ந்து தாமா தாமதி எங்க அப்பாவும் அம்மாவும் போய் ஊர்ல ஏழு ஏழு பெற்று பேர் வச்சாங்க.
கோயில் வேற ஏறி கட்டி வச்சாங்க, வேற வச்சாங்க, வச்சாங்க.
பேர் வச்சாங்க. ஹரிஓமதி, ஹரிகிருஷ்ணன், அழகு சுந்தர, கொள்ளளவு, கோபாலகிருஷ்ணன்,
என்னது? கோபா கோபாலகிருஷ்ணன்.
அப்படி பேர் வச்சாங்கல்ல.
ஆமா.
நான் வந்து நீங்க வெள்ளிக்கிழமை கோயில மாமா போயிருக்காரு.
மாமி என்ன சொன்னார்? மாமி என்ன தெரிவித்தார்?
மாமி சொன்னா, மாமா கோயிலுக்கு கத்துக்காது, இன்னைக்கு இட்லிக்கு ஊற வச்சிருக்கேன்,
என்ன? இட்லிக்கு ஊற வச்சு அரிசி ஊற வச்சிருக்கா,
அரிசி உளுந்து ஊற வச்சிருக்கேன், ஊற வச்சிருக்கேன், ஊற வச்சிருக்கேன், அதை ஊரில் போட்டுக்கிட்டு ஆக்கணும்.
ஓலை வச்சிருக்கேன், என்ன அருங்கட்டவன உரல்ல உரல்ல அப்புறம் என்னமோ உரல்ல ஆட்டணுங்கிற
அதுதான் சொன்னேன். எனக்கு நாக்கு மொத்தம் நாக்கு தானே மாமா, எங்கே பார்த்துட்டு எங்கே பார்த்துட்டு அதை கலரவரே கலரவரே கலரவரே
ஆமா.
கடவுளே கடவுளேன்னு சொல்றாய், அதான் கடலை வர அவரை வர.
அரிசி வந்து உரல்ல பார்த்துக்கிட்டு ஆக்கணும் அப்படின்னா சரி மாமி அரிசியை கொண்டு வாங்கன்னு மாமி கொண்டு அரிசியை தூக்கி போட்டான்.
ஆமா, நீ ஆட்டலையா?
மாமிட்ட சொன்னேன், மாமி நான் ஆச்சே கோவிக்கல்ல பிடிச்சிக்கிட்டு, இந்த கோவிக்கல் இருக்குல்ல, நான் பிடிச்சிக்கிட்டு ஆட்டலேன், நீங்க தள்ளி விடுங்க அப்படின்னு.
தள்ளி விட்டாளா? நீ ஆட்டுனியா?
ஆமா, நான் ஆட்டேன். மாமி தள்ள மாவு வந்துருச்சு.
வந்துட்டுல? அப்ப சரி, ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போ. என்ன அபிஷு, என்ன உன் நாட்டுல கெப்பே போட்டு போசுக்கோ, உனக்குதான் மொட்டை நாக்காச்சுன்னு ஏன்டா தப்பு தப்பா பேச மாட்டேங்க?
மாவு வந்துட்டா அது தூக்கி சவதையா சட்டியில போட்டு, சவதை சட்டி இந்த வருஷமா இருக்குங்களா, அதை போட்டு அந்த ஓரத்தில் வச்சுக்கிட்டோம்.
அதான் ஆமா போட்டுவிட்டு வச்சுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் மாமி சொன்னேன், மாமி மூட்டை தூக்கி கொண்டாங்க ஊந்து போது கோதா என்ன போது என்ன போது போதுங்கிறேன் மாமா.
என்னது
என்ன அது? ஆ?
ஊர்ல கொண்டு வாங்க,
உளுந்த கொண்டு வாங்க, போடுங்க.
முதல்ல போடுங்க அப்படின்னு போட்டாங்க.
போட்டாங்க.
அப்ப மாமிட்ட சொன்னேன், மாமி முதல்ல நான் குடிச்சுக்கிட்டு ஆட்டினேன், நீங்க தள்ளி விட்டீங்க, இப்ப நீங்க ஆட்டுங்க, நான் தள்ளி விடுறேன் அப்படின்னு.
என்ன சொன்ன? எதை தள்ளி விடுறேன்னு?
உளுந்து
உளுந்த.
அப்ப மாமி சொன்னா, செல்ல தம்பி அப்படின்னா மாமி ஆட்ட நான் தள்ள, கையில புடிச்சுக்கிட்டு மாமி ஆட்ட நான் தள்ள பொங்கிடுச்சு.
எதுல தள்ள? தள்ளுது.
மாவு பொங்கிச்சியா?
ஊட்டமாவு ஊட்டமாவு
நல்லா கேளுங்க மாமா.
உளுந்த மாவு மேல பங்கு
ஆமா,
அதையும் தூக்கி ஒன்னா போட்டுக்கிட்டு கோழிக்கு
போட்டுக்கிட்டு கோழிக்கு அது கொஞ்சம் நாய்க்கு குழப்பி.
இல்ல குழப்பி அந்த ஓட்டை வச்சுக்கிட்டான். அப்ப மாமி சொன்னா, ஏ மாமா கோயிலுக்கு போயிட்டாரு, இன்னைக்கு இட்லிக்கு ஊற வச்சிருக்கேன், சட்னிக்கு அரைமணி கொண்டு வரலன்னா உங்க கிட்னி எடுத்து வந்துட்டான்.
சரி, என்ன சொன்னால்? யாரு கிட்னிய?
உங்க கிட்னியா?
செய்வாள். சரி, இருந்தாலும் அந்த பகவான் அந்த மக பகவதியை வேண்டி நம்ம பார்ப்போம். இன்னைக்கு யார் வந்தாலும் பார்ப்போம். யாரோ சத்தம் கேட்டுட்டு இருக்குது.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க,
வாழ்க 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 நல்லா இருந்துடு, நல்லா இருந்துடு, சௌக்கியமா இருந்துடு, சேமா இருந்துடு, பக்தியா இருந்துடு.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க.
ஏண்டா?
குழந்தைக்கு பேராம் தூக்க வேண்டும், நல்ல நாள் இன்றைக்கு.
ஓஹோ,
அதனால்தான்
பேர் பெயர் வைக்க வேண்டும் குழந்தை.
நிலத்தடி பிள்ளையாரை நோக்கி வந்திருக்கிறேன்.
ஓஹோ, சரி. அப்படி என்றால் இப்பொழுது உன் குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும், அவ்வளவுதானே?
அவசியம் வந்தோம், அவசியம் வந்தோம், அவசியம் வந்தோம், அவசியம் வந்தோம்.
அவசியம் பண்றோம். ஏண்டா குழந்தை என்ன செய்ய தெரியுமோ? அந்த தேங்காய் எடுத்து விடு.
தேங்காய் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டேன். டீடா.
சொல்லப்படாதா? என்ன சோறு கையில போட்டுக்கிட்டு
ஏண்டா விஷ்ணு என்ன தெரிவிக்கிறேன்?
நீங்க பீலாங்க.
நாராயணா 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 நாராயணா.
ரூபாய்க்கு பதினாறு ரூபாய்க்கு பதினாறு ரூபாய்க்கு பதினாறு.
விஷ்ணு, அந்த சட்டையில போறேன்னு இந்த தேங்காய் எடுத்து விடுறா.
ஆமா, நான் கட்டையில போற, நீங்க கழுத மேல போங்க.
ஏன் எடுத்து விடுறா? தேங்காய் எடுத்து விடுறா. தேங்காய் எடுத்து விடு. நாரப்பி.
நல்ல பீலா
ஏண்டா விஷ்ணு, ஐயோ, இவரை நான் வேலைக்கு வச்ச விட்டத்துல வேற யாராவது வச்சு இருந்திருக்கலாமே.
ஆமா,
அதனால விஷ்ணு ஏன்டா வாயை திறந்து? ஏண்டா விஷ்ணு, என்ன ஏன்னா இருக்கவா? இங்க வாங்கோ. தட்சணை வச்சு விட்டோ
குருச்சனா குருச்சனா இல்ல குருச்சனா.
புருஷன் தட்சணை வச்சு விட்டியோ? ஏண்டா அபிஷு ஒன்பது தேங்காய் எடுத்து குடுமையா பீடா.
சொன்னா பிடிச்சிட்டு போனேன். ஒரு
எந்த குருவி அடிச்சு விடுறான் பாருங்க.
தெளிவா சொல்லுங்க மாமா.
நீங்க
தேங்காய் குருவிய பிய்யறான்னு.
இதை பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்க. வாயில
நல்லா பிடிச்சு விடு. இவனை எங்கே கடந்து பிடிச்சிட்டு வந்தேன். நம்ம ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்லிடுறானே. பிடிச்சு விட்டியா?
விட்டுட்டேன்.
பிடிச்சிட்டியா?
ஆமா.
அத என்ன செய்யற தெரியுமா? நல்லா கண்ணை பார்த்து அடிச்சு விடு. ஆமா, நல்லா கண்ணை பார்த்து கண்ணா உடச்சு விடணும். எங்கடா தேய்ச்சி விடு?
இல்ல மாமா, நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல, எது ஒட்டிக்கான்னு பாக்கணும்.
என்ன ஒட்டி இருக்குது?
நல்லா காட்டுங்க மாட்டிய.
கண்ணை பார்த்து அடிச்சு விடுறா.
ஒரே
ஐயோ, எந்த கண்ணை பார்த்து அடிச்சு விடுறா? ஐயோ,
நீங்க தான் கண்ணை பார்த்து வரலாம். நீங்க
அதை இல்லடா, அந்த தேங்காய் நரம்பு இருக்கு, நரம்பை பார்த்து அடிச்சு விடு.
கால் நிலமா கை நிலமா
விஷமக்காரன் இல்லவா?
இவனை வச்சு வேலைக்கு வச்சிருக்கிற ஒரு கல்லைய வச்சிடலாம் போல இருக்குது.
மாமி அனுமதி.
மூடி இப்ப இல்ல. ஐயா,
நான் வேற ஒரு வேற ஒரு கோயிலுக்கு போறேன்.
ஏண்டா குழந்தை செத்தம் செத்தம் செத்தம்
செஞ்சால் செஞ்சால் செஞ்சால்
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள குழந்தை பேர் வச்சுங்கிற நான் வேற ஒரு கோயிலுக்கு போறேன்.
செத்தவாடு வேண்டாம்.
செஞ்சால் அவசியம் பண்றோம், அவசியம் பண்றோம், அவசியம் பண்றோம்.
என்னடா அவசியம் பண்றா? அவசியம் அவசியம்.
ஆமா, அவசியம் பண்றோம் மாமா.
சரி, உடச்சு விடு. உடச்சி தண்ணிய கீழே விட்டுறாது.
ஆமா, கவலைப்படாது. இன்னைக்கு நான் தண்ணியை கீழே விட மாட்டேன்.
எங்கடா எங்கடா அருவா எங்கடா?
அதுவால வைக்காதீங்க, அந்த தாளக்கார மண்டையில போட்டு போவீங்க. பச்சை ஒட்டுக்கா ஆரி, பச்சை ஒட்டுக்கா ஆரி, பச்சை சக்கரவர்த்தி கிழக்கு கலங்குது எப்படி?
என்ன குழந்தை? தேங்காய் உடச்சு விட்டு மாலை எடு, எடுத்து விடு, போடு.
மாலை எடுத்துட்டேன், போட்டுட்டேன்.
என்ன அது?
என்ன அரிசு என் கழுத்துல போட்டு
அப்படி சொல்ல
என் உயிரை எடுத்துன்றானே. என் உயிர் கழுத்துல போட்டு
பண்ணுவாரு. குமாரி தாரு ஒய்யாரி
ஏண்டா விஷ்ணு
ஆமா மாமி அரைமுடி
வாடா. ஓப்பினி கட்டுற மாய கட்டு கட்டு விடுறா. இப்ப நான் வச்சுக்கிறதுல நான் ஒரு சரியா வச்சு விடுறேன். சாமி கட்டுல போட்டணும்.
சாமி கட்ட போனா சொன்னீங்களா?
ஏண்டா
எங்கிட்டாலும் மொத்த குத்தியா மொத்த குத்தியா சொல்லிச்சு.
மொட்டை குட்டியா சாமி கட்டுல போட்டுணும்டா.
சாமி கட்ட போற இடுப்பு அடிக்கடி குதிக்குதா நமக்கு அடிக்கடி
போட்டு முட்டியோ இங்க வா. என்ன இடுப்பு அடிக்கடி குடிக்கும்? அது போயிட்டு போது பத்து இருக்குதோ இருக்குல்ல கொளுத்தி பத்திய கொளுத்தி சோ பழத்துல சொருவிட்டு
பட்டியக்கு ஒரு நாள் பழத்தை குத்துவான். பட்டியை பொறுத்து பிள்ளையார் தொப்புல குத்துவான்.
ஏ வேணாம் வந்துட்டு
சரி, நாங்க தீர்த்தம் வாங்கிக்கோ, தீர்த்தம் வாங்கிக்கோ, தீர்த்தம் வாங்கிக்கோ, தீர்த்தம் வாங்கிக்கோ, தீர்த்தம் வாங்கிக்கோ.
வாங்கோ ஓம் சுக்லாம்பரம் சதிர்வண்ணம் சதுர்பூஜம் பிரசன்ன வஜனம் ஓம்
ஆச்சரியம்
அபிஷேக்
ஆமா
சுவாமி. காலம் காலமாக இந்த விநாயகர் பெருமானுக்கு தாங்கள் தானே அபிஷேக ஆராதனை செய்கிறீர்கள்.
ஆமா, நான் தான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
இந்த தீர்த்தத்தை வாங்கும் பொழுது ஒரு முத்து ஒன்று விழுந்திருக்கிறது.
என்ன முத்தா?
ஆமாம்மா,
முத்து.
இந்த
ஆமா,
இந்த கங்கா தீர்த்தமானது எங்கிருந்து வருகின்றது?
அந்த சிவனுடைய ஜடாமுடியிலிருந்து வருகிறது.
சிவனுடைய ஜடாமுடி. அப்படி என்றால்
சிவன்
இந்த குழந்தைக்கு சிவபெருமானுக்கு ஏதோ
ஏதோ தொடர்பு இருப்பது போல் தெரிகிறது. சிவன்.
என் பெயரோ முத்துமாணிக்க செட்டியார், என் மனையார் பெயர் என் மனையார் பெயரோ துளசி அம்மா.
உன் உன் பெயர் முத்துமாணிக்க முத்துமாணிக்க செட்டியார், துளசி அம்மாள்.
அப்ப நீங்க எனக்கு நினைச்சு வந்த பேரு தெரிஞ்சிச்சு.
ஆஹா.
இவ பேரு முத்துமாணிக்க செட்டியாரு, இவங்க ஆம்பளை பேரு துளசி அம்மா, இவங்க பொம்பளை பொம்பளை பேரு. ரெண்டு பேர் பேரையும் சேர்த்து இந்த குழந்தைக்கு இருந்து முத்தம்மா.
சேர்த்து முத்து முத்து அம்மா முத்து அம்மா முத்தம்மா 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 முத்தம்மா.
ஆமா, குழந்தைக்கு பேர் வச்சா மூணு தடவை காதுல சொல்லணும்.
ஆமா சொல்லு.
நான் சொல்லிட்டு வா. முத்தம்மா முத்தம்மா முத்தம்மா.
அப்படி சொல்லக்கூடாதா?
அங்க சொல்லும்போது குழந்தை தலையை தூக்கிடுச்சு.
ஆ சரி
சரி, ஆளை சொல்லுங்க போவா.
சொல்லி சொல்லிடுங்க சொல்லிடுங்க. ஆ.
வாங்க வாங்க பூச்சாண்டி.